ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நுரையீரலை நல்லா அலசிட்டு வந்துடலாம். அலசிட்டு வேக வச்சிடலாம். முழுசாகவே போட்டு அலசியிருக்கலாம், போச்சு, மறந்துட்டேன்.
இப்போ வந்து நம்ம வந்து குக்கரில் வந்து இதை ஒரு 2 விசில் வச்சுக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்றிட்டேனே, தண்ணி இல்லைன்னு நினச்சேன், அதில் தண்ணி இருந்திருக்கு. ஏன்னா நம்ம கிரேவி தானே செய்ய போகிறோம், இவ்வளோ தண்ணி தேவைப்படாது. தண்ணி எடுத்துடலாம். அது சூடாயிடுச்சு. அலசினதுலேயும் வரும்ல. கொஞ்சம் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். இதுக்கு மூணுமே வேக வச்சிட்டோம் நல்லா. இப்போ இதுக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம்னா கரெக்டாக வெந்துடும். கொஞ்சமாக போட்டு 2 விசில் வரங்காட்டி நம்ம பிரியாணிக்கு தாளித்து விட்டுறலாம். அப்புறம் குக்கரில் எடுத்து கொட்டிக்கலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம எலும்பு வேக வச்சு வச்சிட்டோம். பிரியாணிக்கு நல்லா தாளிச்சு காய வச்சுக்கலாம். கரண்டியை காணும்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பிரியாணிக்கு தான் தாச்சிலே இது பண்ணுறோம். நல்லா வதங்கிடும் வெங்காயம்லாம், அதனால தாச்சிலே செஞ்சிடலாம். ரசம் வைக்கணும். எம்பிட்டு வேலை தான் இருக்குது, ஓடிக்கிட்டே இருக்குது வேலை. நெய் ஊற்றிட்டோம். பட்டை இதெல்லாம் போட்டுட்டோம். இது சீக்கிரமே எண்ணெய் காஞ்சிடுச்சு, கருகிடுச்சு. வெங்காயத்தை இந்த இதுக்குதான் இந்த தாச்சியில் வைக்கிறது நல்லா வேகமாக சூடாயிரும். கிராம்பெல்லாம் போடுவோம், பூவு எல்லாம் போட்டிருக்கோம். இலை, வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வரட்டும். உப்பு போடுவோம். வெங்காயம் நல்லா வதங்க. நல்லா வெயில் அடிச்சுட்டு இப்போ மழை வர மாதிரி இருக்குது.
இப்போ மல்லித்தழை, புதினாலாம் அலசி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பிரியாணி டப்பாக்களில் நம்ம ஹோட்டலில் வாங்கிட்டு வர்றத டப்பாக்களில் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு வாரம் வரை நல்லாயிருக்கும். அடுத்த தடவையெல்லாம் நம்ம வீட்டில் புதினா காய்ச்சிரும். அந்த மாதிரி செடி வச்சுருக்கோம். நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. அலசிட்டு வந்துடலாம். ஆத்தை வேர்த்து வேர்த்து ஊற்றுது. போதும், 2 விசில் ஆயிடுச்சு நல்லாவே. இப்போ நம்ம வந்து குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் போட்டு அரைச்சிடலாம். சோம்பு, ஜீரகம், மிளகு, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு.
சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டே கொடுக்கும். நல்லா வதங்கட்டும். ஒரு பல் தேங்காய், உண்மையிலே எண்ணெய் காய்ச்சினா நல்லா இருக்கும். நல்லா தேங்காய், அது நல்லா முத்துன தேங்காய். கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கலாம் தேங்காய். கசகசா கொஞ்சம் போட்டுக்கலாம். மட்டனுக்கு கசகசா போட்டால் அந்த வயிற்று புண்ணுலாம் ஆறும். அதுக்கு தான் கசகசா. அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா தக்காளி நல்லா வதங்கட்டும். அதை தேடுறதுக்கு இந்த நேரம் ஆயிடுச்சு. எங்கேயாவது ஓடி போய் உட்காந்துருச்சு.
நல்லா வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம். நம்ம இன்னும் அரைக்கலை, அரைச்சிட்டு வந்துடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கரெக்டாக ஆயிடுச்சு. அரைச்சிட்டோம். இப்போ வந்து மட்டனை போடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலாலாம் போடுவோம். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. மிளகாத்தூள் அரை ஸ்பூன், பிரியாணி பொடி கொஞ்சம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா பொடி போடலாம். நல்ல மணமாக இருக்குது. மசாலா நல்லா ஃப்ரை ஆகட்டும். நம்ம வீட்டில் வச்ச தயிர், மட்டன் போட்டுடலாம் ஃபஸ்ட்டு.
லெமன் கொஞ்சம் கட் பண்ணி ஊற்றிக்கலாம். பிரியாணி சூப்பர். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். செம டேஸ்ட்டில் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. லெமனு காஞ்சிடுச்சு. ஒரு வாரம் ஆச்சுல, அதனால் காஞ்சிடுச்சு நல்லா. நல்லா சுண்டி வரட்டும். அந்த மசாலா வந்து கறியில் போய் சேரட்டும். இப்போ நம்ம தண்ணி அளந்துக்கலாம். ஒரு விளக்கு ஒரு வழக்குக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் 1 டம்ளர் ஊற்றுறேன். அப்புறம் இதில் கொஞ்சம் தயிர்லேயும் தண்ணி இருக்குது, அதையும் எடுத்துக்கிறேன். அரை டம்ளர் வந்துடுச்சு. அரை டம்ளரோட 1 டம்ளர் இருக்குது. ஏன்னா தயிர் தண்ணி நல்லாயிருக்கும். அப்புறம் மட்டன் வேக வச்ச தண்ணி. 2 டம்ளர் ஊற்றியாச்சு.
3 டம்ளர். கொஞ்சமாக மிளகுத்தூள் செய்வோம். அது இது வந்து ரசத்துக்கு வச்சுக்கிடுவோம். 3 டம்ளர், 4 டம்ளர் தண்ணி. ஓகே ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சூப்பராக ஹாய்ப்பா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அரிசி குக்கரில் தான் வைக்க போகிறோம். ஆஹா, தண்ணி நிறைய இருக்கு. குக்கர் கழுவிடலாம். அழுக்காக இருக்கு. நுரையீரல் வேக வச்சோம்ல, அந்த அழுக்கு இருக்கு, அதனால கழுவிடலாம். சூப் மாதிரி வந்துருச்சு தண்ணி. கொஞ்சமாக வைக்கும் போதே இவ்வளோ தண்ணி ஆயிடுச்சு. சரி, பார்க்கலாம். இப்போ நம்ம இதை எடுத்து குக்கரில் ஊற்ற போகிறோம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். உளுந்து அரிசியும் ஊற வச்சுருக்கோம், அது வேறு அரைக்கணும். எம்புட்டு வேலை தான் இருக்குது. இப்போ பிரியாணி அரிசி நல்லா மொதவே ஊற வச்சுட்டோம். நல்லா பச பசன்னு வந்துடும். தண்ணியை வடிகட்டிடலாம். அந்த பிரியாணி அருமையான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
கண்டிப்பாக காமிக்கிறேன். இப்போதைக்கு இல்லை, கொஞ்ச நாள் ஆகட்டும். நம்மளுடைய சேனல் இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகட்டும், அதுக்கப்புறம் காமிக்கிறேன். உங்களுடைய சப்போர்ட்டெல்லாம் அதிகமாக வந்தால் தான் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக காமிப்போம். உங்களுடைய சப்போர்ட் இன்னும் அதிகமாக வேணும் எங்களுக்கு, என்றைக்கும் வேணும். எல்லாம் டேஸ்ட்டாக இருக்கான்னு சாப்பிட்டு பார்த்துக்கலாம். சூப்பர். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. ஃபுல்லாகவே குக்கர்லேயே எல்லாத்தையும் வேக வச்சு வேக வச்சு எடுத்ததுனால இப்போ எல்லாம் அப்படி பொங்கி இதாகிடுச்சு. இந்த பிரியாணியே இது பண்ணிவிட்டு அப்புறம் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ போடுவோம். அடுத்து வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நுரையீரல் வாங்கினோம்ல, அந்த கிரேவி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.